வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். நேற்றைய தியானத்தில் கர்த்தர் நல்லவர் என்றும் அவர் சுத்த இருதயமுள்ளவர்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார் எனவும் தியானித்தோம். இரண்டாவதாக புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின் முற்பகுதியில் தமக்கு காத்திருப்பவர்களுக்கு கர்த்தர் நல்லவர் என வாசிக்கின்றோம். அதாவது தம்மேல் தொடர்ந்து நம்பிக்கையாயிருப்பவர்களுக்கு நம் கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு காத்திருத்தல் என்பது அநேகருக்கு கசப்பு மருந்தாகவே உள்ளது. இன்றைய அவசரமான உலகத்தில் எல்லாமே உடனே கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே உள்ளது. ஆனால் காத்திருத்தல் என்பது நம் ஆவிக்குரிய வாழ்வில் முக்கியமான ஒரு அனுபவமாகும். கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, உயர்த்தப்படுவதற்கு காத்திருத்தல் அவசியம். ஆபிரகாம், யோசேப்பு, தாவீது போன்றவர்கள் காத்திருந்தார்கள். காத்திருப்பது நாம் மட்டுமல்ல, கடவுளும் நமக்காக காத்திருக்கிறார். முதிர்ச்சி, தேவ ஞானம், பொறுமை, நிதானம், மனத்தெளிவு, பக்குவம் இவைகளை காத்திருப்பதினால் பெற்றுக்கொள்கின்றோம். நம்மை காக்க வைப்பது அவரது நோக்கமல்ல, நம்மை தகுதிப்படுத்துவதுதான் அவரது நோக்கம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலன் கிடைக்கின்றது. ஏசாயா 40:31 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என வாசிக்கின்றோம். கர்த்தருடைய தாமதங்கள் எப்போதும் அற்புதத்திலேயே முடிகிறது. அன்பானவர்களே, காத்திருக்க பழகுவோம். நம் கர்த்தர் நல்லவர். நம்மை நிரந்தரமாக காக்க வைக்க மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார். அவரின் வழிகளை புரிந்து கொள்ள வைப்பார். காத்திருத்தல் கற்றுக் கொடுக்கின்றது. அவருடைய விருப்பத்தை நம் வாழ்வில் ஏற்க வைக்கின்றது. அவசரப்படுவது எப்போதுமே ஆண்டவருடைய வழி அல்ல. நீதிமொழிகள் 20:21 கவனியுங்கள். ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. ஆம், காத்திருப்பவர்களுக்கு நம் ஆண்டவர் நல்லவர். காத்திருக்க பழகுவோம். காத்திருத்தலும் ஆசீர்வாதத்தின் ஒரு வழிதான். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.